அனைவருக்கும் வணக்கம். Welcome to ProfitPulse. நான் உங்கள் insurance LIC advisor and CSA operator Yashoda Chinnadurai. So நம்ம இந்த செக்மெண்ட்ல பார்க்க போகிற concept savings versus insurance. Yes, சேமிப்பு வர்சஸ் காப்பீடு. இங்கே பல பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு, நான் முதல்ல சேவிங்ஸ் எடுக்கணுமா இல்லை காப்பீடு எடுக்கணுமா? இன்னும் சில பேருக்கு இந்த சேவிங்ஸும் இந்த காப்பீடு, இந்த இன்சூரன்ஸ், இது ரெண்டுமே ஒரே கான்செப்ட் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கிடையாது. ஸோ இந்த வீடியோ கடைசியில் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியான பிக்சர் கிடைக்கும். சேவிங்ஸ்னா என்ன, இன்சூரன்ஸ்னா என்ன, சேவிங்ஸும் இன்சூரன்ஸும் இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற வித்தியாசங்கள் என்ன, சேவிங்ஸும் இன்சூரன்ஸும் நம்ம லைஃப்ல இல்லை அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், சேவிங்ஸ் நம்மளோட வருமானத்தில் ஒரு பகுதியை நம்ம எடுத்து வைக்கிறது. இங்கெல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டு இருக்கோம் பேங்க் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில், எஃப்டியில், ஆர்டியில், மியூச்சுவல் ஃபண்டில், கோல்டில், லேண்டில், இந்த மாதிரி பல விதமான செக்டரில் நம்ம வந்து சேவிங்ஸை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேவிங்ஸ் எதுக்காக பண்ணுறோம்? இந்த சேவிங்ஸுங்கிறது ஒரு நிதானமான பண வளர்ச்சின்னு நம்ம சொல்லலாம். நம்மளோட சின்ன சின்ன கனவுகளை நம்ம நிறைவேற்றுறதுக்காக, நம்மளோட டெய்லி எக்ஸ்பென்ஸ் ஆகட்டும், நம்ம குழந்தைங்க ஆசைப்பட்ட ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நிறைவேற்றுறதுக்காகட்டும், வீட்டுக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்குறதுக்காகட்டும், ஃபோன் வாங்குறதாகட்டும், லேப்டாப்போ இல்லை ஒரு பைக்கோ இல்லை ஒரு காரோ, ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸை நம்ம வந்து தொடங்குறதுக்காக அந்த சேவிங்ஸை பண்ணிட்டு இருக்கோம். அப்போது இன்சூரன்ஸ்னால் என்ன? இன்சூரன்ஸுங்கிறது நம்மளோட வருமானத்தில் இருக்கிற ஒரு பகுதியை ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்ம ப்ரீமியமாக தொடர்ந்து செலுத்துவது மூலயமா அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியை நம்மளுக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்படும் போது பண உதவி கொடுத்து நம்மளையும் நம்மளோட ஃபேமிலியும் அதேமாதிரி நம்மளோட ப்ராப்பர்ட்டியும் நம்மளோட சேவிங்ஸையும் ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு பவர்ஃபுல் வெப்பனை நம்ம சொல்லலாம். இப்போ இன்சூரன்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா நிறைய இன்சூரன்ஸ் நம்ம பார்க்க முடியும். Life insurance, term insurance, health insurance, vehicle insurance, crop insurance, loan insurance, இந்த மாதிரி இப்போது பல விதமான இன்சூரன்ஸ் நம்ம மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. அப்போ நம்ம இன்சூரன்ஸை எதுக்காக எடுத்துக்கிட்டு இருக்கோம்? நம்மளோட பெரிய கனவுகளை நம்ம வந்து நிறைவேற்றுறதுக்காக, நம்மளோட குழந்தைங்களோட படிப்பாகட்டும், அவங்களோட மேரேஜ் ஆகட்டும், இல்லை குழந்தைங்களோட பிஸ்னஸ் தொடங்குறதுக்காகட்டும், இல்லை நம்மளுக்கே ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அதுக்கும் நம்ம இன்சூரன்ஸ் எடுக்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கு 60 வயசு ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு மந்த்லி எக்ஸ்பென்ஸ்க்காக நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் தேவைப்படும். ஸோ பென்ஷனாக கூட நம்ம வாங்குறதுக்காக நம்ம இந்த இன்சூரன்ஸை எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி ஏற்பட்டால் இந்த இன்சூரன்ஸ் நம்மளுக்கு தோள் கொடுக்கும்.
அப்போது நான் ஒரு 10 வருஷமாக வந்து வேலை செஞ்சுட்டு ஒரு 5 லட்ச ரூபா சேமிப்பு பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு திடீர்னு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி ஏற்பட்டுருச்சு. நான் ஹாஸ்பிட்டல் செலவு பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா பேமெண்ட் பண்ணணும். இப்போ நான் வந்து 5 லட்ச ரூபா சேவிங்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ என்னோடய ஃபேமிலி என்ன பண்ணுவாங்க, 5 லட்ச ரூபா கொண்டு வந்து மெடிக்கல் செலவில் ஹாஸ்பிட்டலில் கட்டிடுவாங்க. இன்னும் மீதி 1 லட்சம் தான் அவங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். ஸோ அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர், ஃபேமிலிக்கு ஒரு ப்ரெஷர், எப்படி அந்த 1 லட்சத்தை அரேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, கடன் வாங்கலாம், கோல்டை விற்கலாம், இல்லை அடமானம் வைக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலிக்கிட்டேயோ போய் ஹெல்ப் கேட்கலாம். அவங்களுக்கு ஒரு விதமான அது மென்டலி ப்ரெஷர் தான் அந்த டைமில். இதே நான் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸோ என் கூடயே வச்சுருந்தேன் அப்படின்னா இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் என்ன பண்ணியிருக்கோம், என்னோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸையும் அது ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோம், என்னோட ஃபேமிலிக்கும் ஒரு ப்ரெஷர் கிடச்சிருக்காது. அதே மாதிரி என்னோட சேவிங்ஸும் நான் என்ன சேமிச்சு வச்ச 5 லட்ச ரூபா அது பத்திரமா இருந்திருக்கும். ஸோ என்னையும் ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கோம், என்னோட ஃபேமிலியும் ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கோம், என்னோட சேவிங்ஸையும் ப்ரொடெக்ட் பண்ணுறதா இந்த இன்சூரன்ஸ். இப்போது எனக்கு இன்சூரன்ஸ் மட்டும்தான் இருக்குது, சேவிங்ஸ் கிடையாது. அப்போ என்னோட லைஃப்பில் என்ன நடக்கும்? இன்சூரன்ஸுங்கிறது நம்மளோட நீண்ட கனவுகளை நிறைவேற்றுறதுக்காக இருக்கிற ஒரு, அதுவும் இல்லாமல் ஒரு எமர்ஜென்சி டைமில் நமக்கு குயிக்காக ஹெல்ப் பண்ணுற ஒரு செக்டர்னா அது இன்சூரன்ஸ். இதே சேவிங்ஸுங்கிறது ஒரு நிதானமான க்ரோத்துனே சொல்லலாம், ஒரு வெல்த்துனே சொல்லலாம். இப்போது இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ என்னோட குழந்தைக்கு ஒரு ஆனுவல் டே, அந்த குழந்தைக்கு அந்த ஆனுவல் டேக்கு நான் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், அதுக்கான மெட்டீரியல் எடுத்து கொடுக்கணும், அந்த ப்ரோக்ராமுக்கு என்னெல்லாம் தேவை இருக்கோ அதை நான் வாங்கி கொடுக்கணும், உடனடியாக வாங்கி கொடுக்கணும். இன்னொரு 1 வீக்கில் நான் வாங்கி கொடுக்கணும். ஒரு 5,000 ஒரு 10,000 அங்கே செலவு இருக்குது எனக்கு. இப்போ நான் என்கிட்ட வெறும் இன்சூரன்ஸ் மட்டும்தான் இருக்குது, நான் சேவிங்ஸே பண்ணல. இன்சூரன்ஸுங்கிறது நம்ம வெயிட் பண்ணி வாங்கக்கூடிய ஒரு பெனிஃபிட். ஒரு வாரத்தில் நடக்க வேண்டிய விஷயத்துக்காக நான் 10 வருஷம் வெயிட் பண்ண முடியாது. நான் வெறும் இன்சூரன்ஸ் மட்டும் எடுத்து வச்சிருந்தேன் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு நிறைவேற்ற வேண்டிய குழந்தைங்களோட கனவுகளை நான் 10 வருஷம் கழித்து கிடைக்கிற என்னோட ட்ரீமை வந்து ட்ரீம்லேருந்து இதை ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. இதே நான் சேவிங்ஸ் பண்ணி வச்சுருந்தேன்னா அந்த ஒரு வாரத்தில் என்ன அந்த குழந்தை ஆசைப்பட்டிருக்கோ அதை நான் நிறைவேற்றுவேன். 10 வருஷம் கழிச்சு அவன் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டிருப்பான் இல்லையா, அதை நான் இன்சூரன்ஸை வச்சு நிறைவேற்றிக்குவேன். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளுக்கு சேவிங்ஸும் இம்பார்ட்டண்ட்டு தான், இன்சூரன்ஸும் இம்பார்ட்டண்ட்டு தான். அப்போ நான் முதல்ல எதை எடுக்கணும்? சேவிங்ஸை எடுக்கணுமா, இன்சூரன்ஸை எடுக்கணுமா? இப்போது ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நம்ம முதல்ல ஃபர்னிச்சர் வாங்குவோமா, முதல்ல வீடு கட்டுவோமா? நம்ம வீடு தான் கட்டுவோம். ஏன் அப்படின்னா வெறும் ஃபர்னிச்சரை வெறும் லேண்டில் வச்சுக்கிட்டு அது நல்லா இருக்காது. அதை வந்து இமேஜின் கூட பண்ண முடியாது. ப்ராக்டிக்கல் லைஃப்பில் அதை வந்து இமேஜின் கூட பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம வீடுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா வீடு நம்மளையும் நம்ம ஃபர்னிச்சரையும் காப்பாற்றும். வெளியில் இயற்கிட்டு இருந்தும் திருடமார்கிட்ட இருந்தும் அந்த ப்ராப்பர்ட்டியை நம்மளை வந்து காப்பாற்றுறதுக்காக தான், நம்மளையும் நம்ம ப்ராப்பர்ட்டியும் காப்பாற்றுறதுக்காக தான் நம்ம வீடே கட்டுறோம். ஸோ இங்கே வீடுங்கிறது இன்சூரன்ஸ் மாதிரி.
திருட்டு எப்போ வேணாலும் போகலாம், சொல்ல முடியாது. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்மளோட வீடை பலமாக கட்டுறோம். ஃப்யூச்சரில் எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கைன்னே சொல்லலாம் இல்லையா? ஃப்யூச்சரில் நடக்கலாம், நடக்காம கூட போகலாம். ஆனால் நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து வீடு கட்டி வச்சுருக்கணும். ஏன்னா நம்மளையும் சேவ் பண்ணணும், நம்மளோட ஃபர்னிச்சரையும் சேவ் பண்ணணும். ஸோ இந்த வேலையை தான் இன்சூரன்ஸ் பண்ணுது. ஃப்யூச்சரில் நம்மளுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், நடக்காமல் கூட போகலாம். ஆனால் நம்மளையும் நம்மளோட ஃபேமிலியும் நம்மளோட ப்ராப்பர்ட்டியும் உடனடியாக சேவ் பண்ணுறது இன்சூரன்ஸ் தான். ஸோ அதனால தான் முதல்ல இன்சூரன்ஸ் எடுக்கணும், அதுக்கப்புறம் சேவிங்ஸை நம்ம தொடங்கணும். ஏன்னா இந்த சேவிங்ஸை பாதுகாக்கிறதே இன்சூரன்ஸ் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.